Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி விமானத்தில் எடுத்துகிட்டு போகிற பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பொதுவாக விமானத்தில் செல்லும் பொழுது சில பொருட்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுவது கிடையாது. அதாவது பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக அனுமதி மறுக்கப்படுகிறது. அதன்படி எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள், கூர்மையான ஆயுதங்கள், துப்பாக்கிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை எடுத்துச் செல்ல அனுமதி கிடையாது. அதுபோல் தென்னிந்தியாவில் அதிகளவில் பயன்படுத்தப்படும் தேங்காய்க்கும் அனுமதி கிடையாது. இதனை விமானத்தில் எடுத்து செல்லக்கூடாது. இதற்கான காரணம் குறித்து தற்போது பார்ப்போம். தேங்காயிலிருந்து பொதுவாக தேங்காய் எண்ணெய் எடுப்பார்கள். இது ஒரு எண்ணெய் பொருளாக வகைப்படுத்தப்படுகிறது. எண்ணெய் என்பது தீப்பற்றக்கூடிய பொருள். இதன் காரணமாகத்தான் பாதுகாப்பு கருதி தேங்காய் எண்ணெய் அனுமதிக்கப்படுவதில்லை. மேலும் சமீபத்தில் புதிய விதிமுறைகள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் துபாய்க்கு மட்டும் மருந்து பொருட்களை எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.